ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் நல்லதை சொல்வேங்கிற நிகழ்ச்சியிலிருந்து இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு விவசாயி இருந்திருக்காரு. அந்த விவசாயி வந்து அவர் தோட்டத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற டைம்ல ஒரு பக்கத்தில் வந்து ஒரு பாறாங்கல் இருந்திருக்கு. பாம்பு ஒன்று நசுங்கிட்டு இருக்கு. அதுக்குமே அதுக்கு கீழே அந்த பாம்பு. விவசாயி என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த பாம்பு வந்து இப்படி மாட்டிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு, ஏன்னா அது பாம்புங்கிறது வந்து ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்தது. அது வந்து நம்மளுக்கு என்னதான் பாம்புக்கு பால் வார்த்தாலும் வந்து கடிச்சிரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து நம்ம இந்த பாம்பை வந்து ஹெல்ப் பண்ணலாமா. அப்ப அந்த பாம்பு வந்து இந்த விவசாயியை பார்த்துட்டு சொல்லுது, விவசாயி விவசாயியே என்னை வந்து இங்க இருந்து எப்படியாவது காப்பாத்திருங்க, நான் வந்து ரொம்ப கஷ்டத்துல இங்க இடுக்கல்ல மாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு வந்து அந்த விவசாயி கிட்ட வந்து ரொம்ப பரிதாபமான நிலைமையில கேக்குது. அதுக்கு வந்து அவர் வந்து யோசிச்சுட்டு, ஆனா நான் காப்பாத்துவேன், ஆனா எனக்கு பயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த பாம்பு கிட்டே சொல்றாரு, எங்க எண்ணத்தை பார்த்தா எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க, பயப்படுவாங்க. சோ நீங்க வந்து அதுக்காகலாம் பயப்படாதீங்க, காப்பாத்துங்க என்னைய, நான் வந்து உங்களை எதுவுமே செய்ய மாட்டேன். பரிதாபமா அந்த ஏழை விவசாயி கிட்ட வந்து சொல்லுது. இதுக்கு வந்து அதை காப்பாத்தாம விட்டுட்டு போறதுக்கும் மனசு இல்லை. சரி, அவரும் போயிட்டு கல்லை தூக்கிட்டு அந்த பாம்பை ரிலீஸ் பண்ணிடுறாரு. அந்த ரிலீஸ் பண்ண உடனே அந்த பாம்பு என்ன பண்ணுது, ரொம்ப எரிச்சலோட சொல்லுது, நான் உன்னை வந்து கடிக்க போறேன், உன்னை கடிக்காம விட மாட்டேன். விவசாயி ரொம்ப பயந்துட்டாரு, ரொம்ப அச்சப்பட்டு போய், நான் உன்னை காப்பாத்த தானே செஞ்சேன், நீ எதுக்கு என்னை வந்து கடிக்கிறதுக்கு வர அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு கிட்ட கேக்குறாரு. அந்த பாம்பு சொல்லுது, நீ வந்து என்னை எங்க எண்ணத்தையே வந்து தப்பா பேசுன, உன்னை வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன், உன்னை நான் கடிச்ச கடிச்சே தீருவேன்னு சொல்லிட்டு அந்த பாம்பு வந்து வாதாடு. அப்ப அந்த வழியில போய் ஒருத்தர் வந்து கிராஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, அந்த வழியில போயிட்டு இருக்காரு. அவரை பார்த்துட்டு அந்த விவசாயி வந்து அவர்கிட்ட போய் கேக்குறாரு, எங்களுக்கு ஒரு நியாயம் சொல்லுங்க, இந்த பாம்பை வந்து இவரை வந்து நான் வந்து காப்பாத்தினேன், பெரிய கல்லுல அகப்பட்டிருந்தாரு, எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. இவர் சொல்றதையெல்லாம் கவனிச்சுட்டு இருந்த இந்த விஷயம் நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஆஹா, இந்த பாம்புனால இவருக்கு வந்து பெரிய ஆபத்துல மாட்டிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் மனசுலயே நினைச்சிட்டு அவர் என்ன சொல்றாரு, நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியலப்பா, இந்த இடத்துல பார்த்துட்டு நான் சொல்றேன் என்ன நடந்துச்சுன்றத அங்க வச்சு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பை வந்து அந்த இடு அந்த கல்லை தூக்கிட்டு அதுக்கு கீழே நசுங்கிட்டு இருக்கு பரிதாபமா, அதே மாதிரி வச்சுட்டு நீங்க எங்க நின்றீங்கன்னு கேக்குறாரு. நான் இந்த சைட்ல நின்று நின்றேன்னு சொல்லிட்டு இவர் வந்து இந்த விஷயத்த சொல்லி அவர் சைட்ல நின்று சொல்றாரு. அப்படியான்னு சொல்லி சேம் அதே மாதிரியே வச்சுட்டாரு. அப்பதான் அவர் சொல்றாரு, இதுதான் இதோட நீங்க வந்து உங்களோட வேலை என்னமோ அவங்க கேட்டதுக்கு நீங்க போய் ஹெல்ப் பண்ணக்கூடாது, நீங்க வந்து போயிடணும். என்னைக்குமே தீமையானவங்களுக்கு வந்து நம்ம வந்து உதவி செய்யக்கூடாது. ஏன்னா அவங்களோட குணம் வந்து இயற்கையாவே வந்து குணம் வந்து அவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து மாத்த முடியாது யாரையுமே. நம்ம தான் வந்து போயிடணும்னு சொல்லிட்டு நீங்க போயிருங்கன்னு சொல்லிட்டாரு. உடனே அந்த கொஞ்ச நேரத்துல அந்த பாம்பு வந்து பரிதாபமா அந்த இதுல நசுங்கி இறந்து போயிடுச்சு. தீயதுன்னு தெரிஞ்சா நம்ம அதுல இருந்து ஒதுங்கி தான் போகணுமே தவிர நம்ம போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது. இதுல இருந்து என்ன நம்மளுக்கு தெரியுதுன்னா, யாரோட குணங்களையுமே நம்ம வந்து மாத்தவோ திருத்தவோ முடியவே முடியும். நம்ம வந்து என்ன செய்யலாம்னா நம்மளை நம்ம மாத்திக்கலாம். நம்மளை மட்டும்தான் நம்ம மாத்த முடியுமே தவிர பிறரோட இயற்கையான விஷயங்கள் என்னென்னலாம் நம்மளால மாத்த முடியாதுன்னு சொல்லுங்க. மழையை மாத்த முடியுமா? முடியாது. சூரியனை மாத்த முடியுமா? முடியாது. ஆனா நம்ம மாத்த முடியுங்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன? நம்மளை நம்ம மாத்திக்கலாம். மனுஷங்களுடைய குணங்களையோ எதையுமே நம்மளால திருத்தவோ மாத்தவோ முடியவே முடியாது. ஆனா நம்மளை நம்ம திருத்திக்கலாம், மாத்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. Okay friends, bye.